நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ கேம்ஸ் பிடிக்கும். நீங்கள் வீடியோ கேம்ஸ் ப்ளே பண்ணியிருக்கீங்களா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேஷனல் வீடியோ கேம்ஸ் டே அப்படின்னு சொல்லி ஒன்று செலிப்ரேட் பண்றாங்க. செப்டம்பர் டுவெல்த் யூஎஸ்ல வந்து இதை அனுசரிக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? பார்க்கலாம் வாங்க. நேஷனல் வீடியோ கேம்ஸ் டே இதை வந்து உருவாக்குனது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா நேஷனல் வீடியோ கேம்ஸ் ஃபவுண்டேஷன் சொல்லி உருவாக்கியிருக்காங்க. அதற்கான லோகோ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் உருவாக்கியிருக்காங்க. பிராங்க் சிஃபால்டி இவருடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். இவர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல ஒரு வீடியோ கேம் விளையாடுறவர், வீடியோ கேம்ல ஆர்வம் நிறையா இருக்கிறவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப்பராகவும் இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் வந்து வரலாற்றாசிரியராகவும் இருந்திருக்காரு, வீடியோ டெவலப்பராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம்க்காக ஒரு நாளை வந்து டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டேஷனும் ஆரம்பி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஃபவுண்டேஷனோட முக்கியமான வேலை என்னன்னா இந்த வீடியோ கேம்ஸை பற்றி இருக்கிற ஆர்கைவல் அண்ட் ப்ரிசர்வேஷன் தாங்க. இதை வந்து பாதுகாக்கணும், இந்த கேமை பற்றியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபவுண்டேஷனை உருவாக்கியிருக்காரு. அவருடைய ஃபோட்டோ நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. உலகத்தில் என்னென்ன விசித்திரமான நாள் இருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கு இல்லையா? நம்மளுடைய சேனலில் தினமும் ஒரு புது இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் கொடுத்துட்ருக்கேன். யூஎஸில் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமாக சொல்லுவாங்க பாருங்கள், நிறைய பேர் வந்து வீடியோ கேம்ஸோட அடிமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்கள ஹக் பண்ணால் கூட வந்து இவங்க அந்த வீடியோ கேம்ஸை ஒன் சைடு விளையாடிட்டே இருப்பாங்க, அவங்கள கூட கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஆச்சரியமான ஒரு மீம்ஸை போடுறாங்க. ஸோ கேட்கறதுக்கு வந்து புதுமையாக இருக்குது இல்லையா? வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடியோ கேம்ஸில் பயங்கரமாக மூழ்கி இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்புங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது இந்த நாளை வந்து ஜூலை எயிட்டில் தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா மாற்றிட்டு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து அனுசரிக்கிறாங்க. இப்போ யூஎஸ்ல ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் வந்து வீடியோ கேம் டேன்றது பரவறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க.